ஸ்ருதி அவர்கள் வந்து ஒரு விஷயம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நாத்திகவாதி குடும்பத்திலேருந்து வளர்ந்தவ தான். ஆனா ரீசென்ட்டா நான் ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சேன்னா, எனக்குள்ள அந்த கடவுள் அந்த பக்தி ஜாஸ்தி இருக்கு. என்ன வந்து ஒரு கடவுள்ல நான் ஒரு அங்கமா நினைக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு நிலையில இருக்கேன்.
கமல் வந்து ஒரு நாத்திகவாதிங்கிறது வந்து எனக்கு சில சந்தேகங்கள் உண்டு அவர் மேல. அவர் பொண்ணுக்கு பேர் வந்து ஸ்ருதி. ஸ்ருதின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வேதங்கிற பேரை வச்சிருக்கவர் எப்படி நாத்திகவாதியா இருக்கும்?
ஸ்ருதின்றது பாட்டு சம்பந்தமா கூட அவர் நினைச்சு வச்சிருக்காங்க.
ஸ்ருதி, மனுஸ்மிருதி, இந்த மாதிரி எல்லாம் ஸ்ருதிங்கிறத வந்து வேதங்கள், வேதம்னு பேர் வச்சவர். என்னுடைய நான் வர்ற காட்சிகள்ல வந்து அவதார் சிங் கேன்சர் டிசீஸ், புல்லட் வந்து இதை மாத்திரம் இல்லாமல் அப்படியே அந்த கேன்சரையும் வலிச்சு எடுத்துகிட்டு போச்சு.
என்ன டயலாக் சொல்றீங்க?
நாங்களே சர்ஜரி பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி இந்த அளவுக்கு துல்லியமாக பண்ணி அந்த குண்டு வந்து தூக்கிட்டு போய் தியேட்டர் பூரா ஓடு உழுந்து உழுந்து சிரிச்சாங்க. அப்படிப்பட்ட காமெடி டைலாக். என்னை வந்து அமெரிக்காவிலேருந்து என்னுடைய உறவினர்கள்லாம் பேசுனாங்க, அறிவு கட்டுத்தனமாக பேசியிருக்கிறேன்னா.
எவ்வளவு சீக்கிரம் ஆபரேஷன் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.
Which means இன்னைக்கு நான் பாடுறது.
கேப்டன் vijayakanth அவரோட நினைவு நாள் முடிஞ்சது. அவ்வளோ கூட்டம் இருந்தது சார். அவரோட இறந்ததுக்கு எந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஜனங்கள் திரண்டு வந்தாங்களோ, அதே மாதிரி இதுக்கும் வந்து பயங்கரமான ஒரு மீடியாக்கள் கவரேஜ் இல்லாததுனால நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க.
மீடியாக்களில் கவரேஜே காணும். நம்ம தமிழ் மீடியா தான் முதல்லயே சொன்னேன், சினிமாக்காரர்னா உளுந்தடிச்சிட்டு ஓடுற கூட்டம் தமிழ் மீடியா. அவங்களே அந்த செய்தியை சரியாக போடலையே, அதனால தான் கேட்டேன். இல்லாட்டி போன தலைப்பு செய்தியை இன்று vijayakanth நினைவு நாள் இவ்வளோ பெருசால போட்டுருக்கேன். காணும் டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ரெண்டு வேளையும் பார்க்குறேன். ஈக்காக அங்கே இருக்கிறது இல்லை.
இப்போ வரைக்குமே அவரோட பேர்ல அன்னதானம்லாம் டெய்லியும் கொடுத்துட்டு தான் சார் இருக்காங்க.
அங்கே காட்டுக்கு பார்க்கலாம். நான் என்னமோ தினம் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். என் கண்ணுக்கு அவங்க சோறு போடுற மாதிரி தெரியும்.
அவர் வந்து
சினிமாவில் பல இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நட்சத்திரங்களை கூட்டிகிட்டு வெளிநாடுகளுக்கு நிறைய பயணங்கள் கூட்டிகிட்டு போய் தமிழ் சினிமாவுக்கு நிறைய இதெல்லாம் பண்ணார்.
இந்த மாதிரிலாம் இப்ப நடக்கிறதே இல்லையே.
அதெல்லாம் இருக்குது, யாரும் இல்லைன்னு. சினிமாக்காரர்களுக்கு அவர் அதனால தான் அவருக்கு பேரே கேப்டன்.
இப்போ அந்த ஒரு பில்டிங்னு ஒண்ணு கட்டப்படுமா படாதேன்ற இன்னொரு கொஸ்டின் மார்க்ல தானே சார் இருக்கு.
எந்த பில்டிங்
அந்த சினி ஆர்டிஸ்டுக்கான ஒரு
சினி ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் எல்லாம் எம்ஜிஆர் காலத்திலே கட்டிட்டாங்க. அதை இப்போ ரீமாடல் பண்ணுறதுக்கு தான் இவர் ஹெல்ப் பண்ணார். அது இதுவரையிலும் முடியல. 10 தடவை மலையாவுக்கும் சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார் கூட்டத்தை.
இப்போ வரைக்குமே
என்ன அந்த பணமெல்லாம் என்ன ஆச்சு? இவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஊரை சுற்றிட்டு துபாய் கலை நிகழ்ச்சி நடந்தபோது நான் ஆப்பிரிக்கா இது ஜாம்பியா நாட்டிலேருந்து வர்றேன். பாம்பே ஏர்போர்ட்டில் 2 நடிகைகள் துபாய் இந்த vijayakanth ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வர்றாங்க. இங்கே வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து ஏன்னா எப்பவும் வராத என் மனைவி வந்து ஏர்போர்ட்டில் வந்து என்னை ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அந்த டைம் எல்லாரும் போகிறாங்க, நான் மாத்திரம் நான் இவரும் வரவே இல்லை. என்னடான்னு பார்த்தாக்க இந்த லக்கேஜ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ லேட்டாச்சு. இவ்வளோ சாமானா வாங்கிட்டு வந்தாங்க எண்ணது இல்லை. அவங்கள பார்த்தோன்னே இவங்களுக்கு கோவம், இவளுங்களை எப்படி நீங்கள் பார்த்தீங்க, ஆப்பிரிக்காக்குள்ளே போகிறதா சொன்னீங்க, இவளுங்களே ஐயோ ஏர்போர்ட்டில் பாம்பே அவ்வளோ சேர்ந்து குடும்ப டிரைவர் சொல்லும் போய்.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் kantharaj சார் தான் இருக்கார். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். ஸ்ருதி அவர்கள் வந்து ஒரு விஷயம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஏன் நான் வந்து ஒரு நாத்திகவாதி குடும்பத்திலேருந்து வளர்ந்தவ தான். ஆனால் ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் என்ன கண்டுபிடிச்சேன்னா, எனக்குள்ள அந்த கடவுள் அந்த பக்தி ஜாஸ்தி இருக்கு. என்னை வந்து ஒரு கடவுளில் நான் ஒரு அங்கமாக நினைக்கிறதுனால தான் நான் இன்னைக்கு இந்த ஒரு நிலையில இருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவால் வரல, ஆனால் எனக்கு வந்து இந்த கடவுள் பக்தி ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேமிலிலேருந்து வந்துட்டு,
இல்லை, கமல் ஒரு நாத்திகராக இருந்திருக்கலாம், அவங்க அம்மா சரிக்கா நாத்திகராக இருந்திருப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா she has posted that.
அது அது உண்மையை சொல்ல போனாக்கா கமல் குடும்பத்தில் சாருஹாசனை தான் ஒரு நாத்திகவாதியாக நான் பார்த்துருக்கேன்.
ஓ, அவருமா சார்?
அவர் தீவிரமான கம்யூனிஸ்ட். அவர் தீவிரமான கம்யூனிஸ்ட். சொல்லணுன்னாக்கா பரமக்குடி சீனிவாச ஐயங்காரனுடைய லட்சிய பிடிப்புகளோட பிறந்தவர்னு எடுத்தீங்கன்னா சாருஹாசன்,
ம்.
கமல் கிடையாது, சந்திரஹாசன் கிடையாது.
ஓகே.
கமல் வந்து ஒரு நாத்திகவாதிங்கிறது வந்து எனக்கு சில சந்தேகங்கள் உண்டு அவர் மேலே. அவர் பொண்ணுக்கு பேர் வந்து ஸ்ருதி. ஸ்ருதின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வேதங்களுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்ருதி.
ஓகே.
வேதத்துக்கு தான் ஸ்ருதின்னுவோம். வேதங்கிற பேரை வச்சிருக்கவர் எப்படி நாத்திகவாதியாக இருக்க முடியும்?
ஸ்ருதின்றது பாட்டு சம்பந்தமா கூட அவர் நினைச்சு வச்சிருக்கலாம்ல.
ஸ்ருதி பேதங்கிறது அது பின்னாடி வருது. ஸ்ருதிங்கிறதே வந்து வேதத்துக்கு தான் ஸ்ருதின்னுவோம். மனுஸ்மிருதி இந்த மாதிரி எல்லாம் ஸ்ருதிங்கிறதே வந்து வேதங்கள், வேதங்களை தான் ஸ்ருதின்ற பேர். வேதம்னு பேர் வச்சவர். தசாவதாரம் படத்தை எடுத்து பாருங்க, அது ஒரு பக்தி படம். பெருமாளை கும்பிடுறவன் தான், எந்த மதமாக இருந்தாலும் பெருமாளை கும்பிட்டா நீ காப்பாற்றப்படுவாய்ங்கிறது தான் தசாவதாரம் படம்.
இல்லையே, அவர் அப்படி சொல்லியிருக்கலையே.
ஒரு அதில் இல்லை
கடவுள் இல்லைன்னு சொல்லல, ஆனா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது.
நல்லா இருக்குங்கிறது கடைசியில் அந்த ஒரு டைலாகை போட்டுக்கிட்டார். படம் பூரா பார்த்தீங்கன்னா மிராக்கலுங்கிற ஒரு ஆங்கில படத்தை அடிப்படையாக வச்சு தான் எடுத்திருக்காங்க. அது அதில் என்னன்னா, அந்த சிலை யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க எல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தாலும் தப்பிச்சுக்கிறாங்க. நான் வர்ற காட்சிகளில் வந்து அவதார் சிங் கேன்சர் டிசீஸ், அவர் வந்து துப்பாக்கியில் சுடுறாங்க. அந்த டைமில் அந்த சிலை அவர்கிட்ட இருக்குது. அவர் மருந்து பொட்டியில் அந்த சிலை இருக்குது.
ம்.
பொட்டியை மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த சிலை இருந்ததுனால தான் அந்த துப்பாக்கி கொண்டு வந்து கேன்சரையும் சரிப்பட்டு போயிடுது
ம்.
அந்த சிலை இருக்கிறதுனால.
ம்.
அதே மாதிரி ஒரு அந்த உயரமான இது அந்த இது கமல், அந்த கமல் வந்து வர்ற வண்டி அப்படியே கவுந்து உழுவுது, ஒருத்தர் கூட சாகிறது இல்லை.
ஆமா. ம். ம்.
ஏன்னா அந்த வண்டியில் வந்து ராமர் சிலை, அந்த அந்த சிலை இருக்குது, பெருமாள் சிலை இருக்குது. அவங்க வர்ற லாரி பேர் வந்து ராமஜெயம் இருக்குது. கடவுளால் காப்பாற்றப்படுகிறார்கள். அவர் முஸ்லீமாக வர்றாரு அந்த வேஷத்தில்.
ஆமா.
இந்த இதில் அவதார் சிங்கில் வந்து சீக்கியராக வர்றாரு.
ம்.
அப்புறம் வந்து பௌத்த மதத்தை சேர்ந்த வந்து ஜப்பானியர் வர்றாரு, அவரும் காப்பாற்றப்படுகிறார். ஜப்பானியராக இருந்தாலும் சீக்கியராக இருந்தாலும் பௌத்தராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பெருமாள் சிலை இருந்தால் காப்பாற்றுங்கிறது அந்த படம். ஆக ஒரு பெரிய பக்திமானவர்.
இத கமல் பார்த்தாருன்னா அவர் என்ன சார்
ஏன் நான் அவர்கிட்டயே சொன்னேனே, ஒரு பக்தி படத்தை எடுத்திருக்கீங்க, படத்து பேர் வந்து பெருமாள் பேர் தான், தசாவதாரம்.
ஆனா இப்போ ஆனா அந்த படத்துல நெறைய விமர்சனம் இருந்தது சார். அந்த அந்த மாரியான ஒரு சிலைய எப்படி கேரி பண்ணிட்டு போறது அப்படின்றதே வந்து ஒரு அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா நெறைய விமர்சனம் வந்ததே சார்.
இல்லை, அது அந்த மிராக்கலுங்கிற இங்கிலீஷ் படத்தில் அதே தான். அந்த கதாநாயகி ஒரு கிறிஸ்தவ கன்னியாஸ்திரி, சர்ச்சில் தான் இருக்கிறாள். சர்ச்சில் இருந்துட்டு அந்த பொண்ணுக்கு என்ன வேலைன்னா, சின்ன பொண்ணு, என்ன வேலைன்னாக்கா அங்கே இருக்கிற மேரி சிலையை வந்து தினம் தொடச்சி சுத்தப்படுத்தி அதை பண்ணி வைக்கிறது அவளுடைய அன்றாட வேலையில் முக்கியமான வேலை அது.
ம்ஹ்ம்.
அவள் அந்த மேரி சிலையை துடைக்கும் போது அந்த மேரிக்கிட்ட பேசிக்கிட்டே இது பண்ணுவாள். என்ன இன்றைக்கி உன் மூஞ்சி ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, ஏன் இன்றைக்கி ஒரு மாதிரி இதாக இருக்கிற, ஏன் அடே இன்றைக்கி தான் ஜாலியாக இருக்க, என்னாச்சு அப்படி இப்படி இந்த மாதிரி பேசிக்கிட்டே இது பண்ணுவாள். ஏறத்தாழ ஒரு உயிருள்ள ஒரு இதுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பாள். அந்த சமயத்தில் ஒரு போர், ஒரு உள்நாட்டு போர் நடக்கும்போது அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து சர்ச்சுக்கு எடுத்து அப்படி இருந்தாங்கிறான். இவ அவங்களுக்கெல்லாம் பணிவிட பண்ணுறதுக்கு போகிறான். பணிவிட பண்ணுறதுக்கு போகும்போது ஒரு சோல்ஜர் மேலே இவளுக்கு லவ் உண்டாயிடுது.
சரி.
லவ் உண்டான உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரில. கன்னியாஸ்திரியாக கண்டினியூ பண்ணுறதா இல்லை அவனோட போயிடுறதான்னு தெரியாத போது அவனோட போகிறதுன்னு முடிவு எடுக்கிறான். போகிறதுக்கு முன்னாடி இந்த சிலைக்கிட்ட போய், நான் செய்யறது ரைட்டாக தப்பான்னு தெரியாது, நான் போகிறேன், என் பேர் கெடாமல் பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய அனுமதியோடு தான் நான் போகிறேன், ஒன்று அங்கே செட்டிலாக விடு, இல்லாட்டி என்னை திருப்பி கொண்டு வந்துடு, ஆனால் என் பேர் கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். மறுநாள் பார்த்தா அந்த சிலை காணாம போயிடுது. மேரி வந்து இவர் ரூபத்தில் உள்ள சுற்றிக்கிட்டு இருக்குது. அது அவகிட்ட கேட்குறாங்க, சிலை எங்கே போச்சு எனக்கு தெரியலையேங்கிறாங்க. அந்த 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 டைமில் இவருடைய ரோலை எப்படி காட்டுவாங்கன்னா, மூஞ்சல் வந்து ஒரு பிரகாசம் லைட்டு, ஒரு மேரி மாதா வந்து அவளாட்டம் வந்துடுது.
ஓகே. அப்போ she is வந்து அந்த மேரி மாதாவே வந்த மாரி.
இவன் லவ் பண்ணிட்டு போய் போன மறுபடியும் ஒரு வாரில் போய் சிக்கிறான்.
ம்.
வார் நடக்குது, பாயிண்ட் பிளாங்க்ல அவனை ஷூட் பண்ணுறாங்க.
ம்.
இப்படி நிற்கிறான், ஷூட் பண்ணுறான், உளுந்துட்டு எந்திரிச்சிட்றான். பைனாக்குலர் அந்த இவன் பார்க்குறான், அந்த தளபதி பார்க்குறான், பாயிண்ட் பிளாங்க்ல சுடுறான், எந்திரிச்சு வர்றான் அப்படின்னு. அது மாதிரி ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட அவர் போயிட்டு வர்றான். 4-5 பேர்த்துக்கிட்ட போயிட்டு வர்றான். எல்லா இடத்துலையுமே வந்து எல்லாமே தப்புகள்லாம் நடக்குது. எல்லா இடத்துலையும் வந்து அவங்க காப்பாற்றப்படுறாங்க. இவ யார் கூட இருக்காங்களோ அவங்கெல்லாம் காப்பாற்றப்படுறாங்க. கடைசியில் இவளுக்கு வந்து அந்த உலகம் வெறுத்து போகுது. வெறுத்து போயிட்டு திரும்பி சர்ச்சுக்கு வந்து அந்த முன்னாடி ஒரு ஃபவுண்டன் இருக்குது, அந்த ஃபவுண்டனில் வந்து உக்காடுறா. இவ போய் 3 வருஷமாக அங்கே மழையே இல்லை. இவ திரும்பி வந்த உடனே இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, மழை வருது. இவ திரும்பி உள்ளே போகிறா, சர்ச்சு போகிற இடம் மேரி சிலை வந்துருச்சு அப்படின்றாங்க. சிலை வந்துருது. அப்போ தான் அவளுக்கு தெரியுது, நம்ம இல்லாத நேரத்தில் மேரி இருந்து எல்லாம் பண்ணிடுது. இதைத்தான் வந்து தசாவதாரம் எடுத்தார். அந்த ஐயா அந்த படத்தில் எப்படி பாயிண்ட் பிளாங்க்ல ஷூட் பண்ணும்போது அவ பக்கத்தில் இருந்ததுனால அவன் காப்பாற்றப்படுறான்னா அதே தான் அந்த பெருமாள் சிலை யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கெல்லாம் காப்பாற்றப்படுறாங்க. நான் கேட்டேன் அந்த டயலாக் சொல்லும்போது, நான் தான் அந்த டயலாக் சொல்ல, அந்த கேன்சர் வந்து இழுத்துக்கிட்டு போச்சுங்கிற டயலாக்.
ம்.
எப்படிங்க நான் ஒரு டாக்டர், இது எப்படி சொல்கிறது? படத்தை பாருங்க உங்களுக்கு தெரியும்.
சரி.
ஒன்றும் விளக்கமே அவர் கொடுக்கல.
ஓகே. அவர் உங்ககிட்ட, கமல் சார் உங்ககிட்ட சொல்றாரு, படத்தை பாருங்க.
படத்தை ஆமாம், படத்தை பாருங்க உங்களுக்கு தெரியும்னார். படத்தை பார்த்தபோது தான் எனக்கு புரிஞ்சுது.
என்ன டைலாக் சொல்றீங்க?
அதாவது அதை புல்லட் வந்து இதை மாத்திரம் இல்லாமல் அப்படியே அந்த கேன்சரையும் வலிச்சு எடுத்துக்கிட்டு போச்சு. நாங்களே சர்ஜரி பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி இந்த அளவுக்கு தெளிவாக பண்ணி அந்த குண்டு வந்து தூக்கிட்டு போச்சு. தியேட்டர் பூரா ஓடு உழுந்து உழுந்து சிரிச்சான். அப்படிப்பட்ட காமெடி டைலாக். என்னை வந்து அமெரிக்காவிலேருந்து என்னுடைய உறவினர்கள்லாம் பேசினாங்க, அறிவு கட்டுத்தனமாக பேசியிருக்கிறேன்னாங்க அந்த டைலாக். அது இது எப்படி நீ அக்செப்ட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னாங்க. அது ரோலோட போகுது, நாங்கள் kantharaj போகல, நான் ஒரு ரோலோட, அது ஒரு டாக்டர் ரோல் தானே பண்ணேன் நாங்கள். அப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், அந்த சிலை யாருக்கிட்ட இருந்தால் அந்த சிலை இருக்கவங்கள வந்து அது பெருமாள் காப்பாற்றுறாருன்னு தான் கதை.
ம்.
அவளை தூக்கி போடுது யானை, அந்த சிலை அங்கே இருக்குது, அவள் தப்பிச்சிட்றான். அப்படி தான் காட்டுறாங்க.
ஃபைன்.
ஸோ சுனாமியில் வந்து அவ்வளோ பேர் இதாகும் போது வந்து இவங்க எங்கே இருக்கிறாங்க, அந்த சிலை எங்கே இருக்குதோ அங்கே காப்பாற்றப்படுகிறார். அப்படி தான் அதை காட்டியிருக்கார். இப்போ மிகப்பெரிய பக்தி படம், டெக்னாலஜியை பயன்படுத்தின ஒரு பக்தி படம். அதனால் கமலை வந்து நாத்திகர்னு சொல்கிறத நான் இப்போ என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியலை.
Okay, fine.
அதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் கொடுத்தேன்.
புரியுது சார். ஆனா ஸ்ருதி அவங்க வந்து இவ்வளவு கிளியரா வந்து சொன்னதுனால.
ஆனால் அவங்க வந்து நிஜமாகவே நாத்திகராக இருந்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சாருஹாசன் ஐயாவை எனக்கு நல்லா தெரியும். அவருடைய குடும்ப வாழ்க்கை இல்லாமல் கூட அவர் சில பரிசோதனைகள்லாம் பண்ணியிருக்கார், அவரே எழுதியிருக்கார். தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் சில கட்டுப்பாடுகளை அவர் வீச்சு வாழ்ந்தார். அதெல்லாம் இருந்தது. அவர் ஒரு லட்சியவாதி அவர்.
Okay sir.
நீங்கள் ரொம்ப வயசாகி போச்சுன்னு நினைக்கிறேன் அவருக்கு.
ஆமா சார்.
ஏன்னா நான் அவர்கிட்ட நிறையா பேசியிருக்கேன். என் மேலே அவருக்கு ரொம்ப பிரியம் உண்டு. இந்த சோவியத் சென்டரில் வந்து ஒரு சோவியத் சென்டர், அதாவது சோவியத் நாடாக இருந்தபோது, சோவியத்தாக இருந்தபோது அங்கே ஒரு கல்ச்சுரல் சொசைட்டி ஒன்று இருந்தது, புடோக்கின் ஃபிலிம் கிளப்னு.
ம்.
அதுக்கு நான் தான் செக்ரட்டரியாக இருந்தேன். அதில் ரொம்ப ஆர்வம் காட்டினார். ரொம்ப ஆர்வம் காட்டி அதில் பல விஷயங்களை அவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுவேன். இப்படி பண்ணு அப்படி பண்ணு எனக்கு நிறைய ஐடியா கொடுத்தார்.
ஓகே.
அந்த என்னன்னா சோவியத்துங்கிறதுனால, கம்யூனிசங்கிறதுனால அவர் வந்து அதில் தீவிரம் காட்டினார். அதெல்லாம் உடஞ்ச போது ஜெயகாந்தன் போன்ற இவங்கெல்லாம் வந்து மனசு உடஞ்சி போன ஆட்கள், சோவியத்து இது உடஞ்சி போன. அதனால் சாருஹாசன் குடும்பத்தில் அது அது அவங்க பொண்ணுங்கள்லாம் கூட யாரும் அந்த மாதிரி இல்லை.
ம்.
சாருஹாசனோட ஓவர் அது.
ஃபைன்.
இதெல்லாம் வந்து இப்போ என் குடும்பத்தில் நான் ஒருத்தன் தான் இது மாதிரி இருக்கேன். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பக்திமான்கள், அப்படியே கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்கிறா அவங்கெல்லாம் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது.
சார், அது வந்து ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை தானே சார்,
அது இல்லை, அதாவது இது வந்து இதெல்லாம் வந்து மற்றவங்க மேலே இது படுத்த முடியாது, திணிக்க முடியாது.
திணிக்க முடியாது.
இன்றைக்கி இருக்கும் வந்து I have my own ideas, I have my own thoughts.
புரியுது
என்னுடைய கருத்துக்கள் எனக்கு சொந்தம், நீ திணிக்காத.
சார். அப்புறம் கேப்டன் vijayakanth அவரோட நினைவு நாள் முடிஞ்சுது. அது உண்மையாகவே இவ்வளோ அரசியல் 1 இயர் ஆனதுக்கப்புறம் கூட அவர் மேலே இருக்க எந்த ஒரு மதிப்பும் மரியாதை இருந்திருக்கும் அப்படின்னா, எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸும் சரி, நடிகர் நடிகைகள் கூட அவருக்கு போய் அந்த குரு பூஜை மாதிரி அதை பெருசாக அவங்க பிரம்மாண்டமாக அதை பண்ணாங்கன்னு தான் சார் சொல்லணும். ஒரு ஒரு சித்தர் பீடம் அப்படின்ற மாதிரி வந்து அது சொல்லியிருக்காங்க சார். ஸோ
பெருசாக அதுக்கு வந்து இது வரலையே. அவர் இறந்தபோது ஏற்படுத்தின இது வந்து பீச்சில் சமாதி வைக்கணுன்ற அளவுக்கெல்லாம் ரகளையெல்லாம் பண்ணாங்க. குரு பூஜை சர்வசாதாரணமாக நடந்து முடிஞ்சு போச்சு. இல்லை, எவ்வளோ கூட்டம் வந்து
அவ்வளோ கூட்டம் இருந்தது சார். ஒரு நார்மல் வந்து அவரோட இறந்ததுக்கு எந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஜனங்கள் திரண்டு வந்தாங்களோ அதே மாதிரி இதுக்கும் வந்து பயங்கரமான ஒரு
மீடியாக்களில் கவரேஜே காணும்.
இல்லை சார், ரொம்ப நிறைய ரஷ் இருந்தது சார். ஏன்னா ஒரு
மீடியாக்கள் கவரேஜ் இல்லையே.
ஸோ மீடியாக்கள் கவரேஜ் இல்லாததுனால நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களா சார்?
தமிழ் மீடியா தான் முதல்லயே சொன்னேன், சினிமாக்காரர்னா உளுந்தடிச்சிட்டு ஓடுற கூட்டம் தமிழ் மீடியா. அவங்களும் அந்த செய்தியை சரியாக போடலையே, அதனால தான் கேட்டேன். முன்னாடி போன தலைப்புச் செய்தியை இன்று vijayakanth நினைவு நாள் இப்படி பெருசால போட்டிருக்கேன், காணுமே. அந்த அவருடைய நினைவு அந்த மீடியா கவரேஜ் இல்லை.
மீடியா கவரேஜ் இல்லை, அதனால இது ஒன்று ஒரு பெரிய அட்டென்ஷன் இல்லை.
மீடியா கவரேஜ் இல்லைன்னாக்கா மக்கள் அதை வந்து யாரும் இது பண்ணல, பெருசாக கவனிக்கலைங்கிறது தான் இருக்குது.
இல்லை சார், நீங்க சொல்றது தான் சார் புதுசா இருக்கு.
இல்லைம்மா, இன்றைக்கி வந்து அந்த கட்சி எங்கென்னவா இருக்குது, என்ன என்ன இதாக இருக்குதுன்னு நான் பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். டெய்லி அந்த ரூட்டில் தான் போகிறேன். அவங்க அந்த காம்பவுண்ட் வழியாக தான் வர்றேன் நான். டெய்லி காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ரெண்டு வேளையும் பார்க்குறேன். ஈ காக்கா அங்கே இருக்கிறது இல்லை. யாரோ ஒருத்தர் கொடியேற்றுறாங்க, அது மாத்திரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஈ காக்கா அங்கே இருக்கிறது இல்லை. பொட்டை வெளியே அப்படியே கிடக்குது. டெய்லி அந்த ரூட்டில் அந்த வாசல் வழியாக தான் வர்றேன் நான் டெய்லி.
இப்போ vijayakanth அவர்களுக்கு இன்னுமே வந்து மக்கள் அந்த மனசார வந்து அவரை மிஸ் பண்ற அந்த ஒரு தருணங்கள் இருக்க தான் சார் செய்யுது. நீங்க வந்து
இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த அம்மாவே சொல்லுச்சு, எங்களோட கூட்டணி பேசுறது யாருமே வரலைங்கிறதே சொல்லுச்சு அந்த அம்மா. vijayakanth இறந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து ஏறத்தாழ இல்லாமல் போயிட்டார்.
அதிமுகவோட கூட்டணியில தானே சார் போனாங்க அவங்க.
இருந்தாங்க, என்ன இருந்தது ஒன்றும் மொத மாதிரிலாம் இல்லையே. ரெண்டு கட்சிகள் இப்போ வந்து வந்து தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி போயிட்ட ரெண்டு கட்சிகள். ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று வந்து தேமுதிக. முதல்ல வந்து அவங்க வந்து ஒரு முடிவுகளை எடுக்கிற இடத்துல இருந்தாங்க. தேமுதிக யார் ஆதரிக்குதோ அவங்க தான் வர முடியுங்கிற அளவில் அவங்க வளர்ந்தது உண்டு ஒரு காலத்தில். அதே மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கு போதோ அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது ஒரு காலத்தில்.
ஆமா சார்.
மக்கள் நல கூட்டணி என்னாச்சு? vijayakanth உயிரோடு இருந்து பார்த்தா காலி பண்ணிட்டாங்கல்ல மக்கள். அதுக்கப்புறம் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா எப்படி வருது? ஏன் புரியலையே எனக்கு.
மக்கள் தோக்கடிப்பாங்க, ஆனால் கூட்டம் வரும்னு அது அந்த காலத்தில் காமராஜர் அண்ணாவை பற்றி அப்படி தான் சொன்னார்.
இல்லையே சார். அப்படி உங்களோட இதுபடியே பார்த்தா இப்ப போன வருஷம் அவரோட இறந்ததுக்கு மக்கள் ஒரு ஒரு சோசியல் மீடியால ஆகட்டும் சரி, எங்க திரும்பினாலுமே vijayakanth அவர்களுடைய இது சார்.
அன்னைக்கு நீங்கள் கொடுத்த விளம்பரம் என்ன சாதாரண விளம்பரமா என்ன?
எதுக்கு சார் விளம்பரம் கொடு
தமிழ்நாடே அப்படி பொங்கி எழுந்ததுங்கிற மாதிரிலாம் சொல்லி இது பண்ணீங்க.
சார்?
பீச்சில் இடம் கொடுங்க. அப்புறம் தான் வந்து அவர் உடம்ப வந்து உடலை எடுத்துகிட்டு போய் ஐலண்ட் ரவுண்டில் வைக்கிற அளவுக்கு ரகளையெல்லாம் பண்ணீங்க.
விளம்பரம் எதுக்கு சார் கொடு? இல்ல சார், விளம்பரம் கொடுக்குற அளவுக்கு அவருக்கு தேவைப்படல சார். உண்மையாவே அந்த அளவுக்கு மக்கள் ஜனங்கள் கூட்டம் ஒரு ஸ்ட்ரெச் ஃபுல்லா இருந்து
சரி, அப்புறம் ஐலண்ட் ரவுண்டில் வச்சாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? அவரை பற்றி ஒரு தகவல் கூட காணோம். நீங்கள் சொல்கிற அளவுக்கு அவர் மக்கள் செல்வாக்கு பெற்றவராக இருந்தாங்க. vijayakanth ஐ பற்றி vijayakanth நினைவு தினம், விஜய் கட்சின்னு ஏதாவது நடந்திருக்குன்னு ஒன்றுமே தகவலே காணும்.
இப்ப மீடியா கவரேஜ்
இறந்ததுக்கு பிறகு அவரை பற்றி தகவலே இல்லையே. இப்போ இன்னைக்கு தான் சொல்கிறீங்க அவருக்கு ஒரு வருஷம் ஆச்சுன்னு. ஒரு வருஷமாக பேச்சே காணும்.
என்ன பேசணும் ஒரு வருஷம்?
ஏதாவது அவரை பற்றி அவர் ஞாபகம். இப்போ காமராஜர் இறந்து போய் எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க, இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. அண்ணா இறந்து போய் எவ்வளோ வருஷம் ஆச்சு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல. ஜெயலலிதா இறந்து போய் எவ்வளோ வருஷம் ஆச்சு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. எம்ஜிஆர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல.
இவங்கெல்லாம் சீஃப் மினிஸ்டரா இருந்தவங்க சார்.
அதெல்லாம் வேற விஷயம். ஞாபகத்தில் எத்தனையோ சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க, இவங்கள மாத்திரம் ஏன் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? கலைஞர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, காமராஜர்னு இவங்கள ஏன் திருப்பி திரும்பி ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
இவங்கெல்லாம் அதான் உங்களோட இதுக்கே வந்து என்னன்னா, இவங்க வந்து ஒரு
இதில் வந்து அதில் சினிமாக்காரன்னு எடுத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர், ஜெயலலிதாவெல்லாம் சினிமாக்காரர்கள் தான். அவங்க ஞாபகம் மாதிரி இவங்க ஞாபகம் வரலையே நமக்கு.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஆட்சியில இருந்தவங்க சார்.
எதிர்கட்சி தலைவராகவே இருந்தவருமா, எதிர்கட்சி தலைவராகவே இருந்தவர்.
சார் இவங்கெல்லாம் ஆட்சியில இருந்து மக்களுக்காக பண்ணவங்க.
எதிர்கட்சி தலைவருங்கிறது வந்து ஏறத்தாழ ஆட்சிக்கு வந்த மாதிரி தான். ஒரு கேபினெட் ரேங்க். அது கேபினெட் ரேங்க். ஒரு அமைச்சருக்கு கொடுக்குற எல்லா மாதிரியா வீடு உண்டு, கார் உண்டு, இது உண்டு, இது போலீஸ் பாதுகாப்பு உண்டு, டெலிஃபோன் உண்டு, பங்களா உண்டு. ஒரு மினிஸ்டருக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் வந்து எதிர்கட்சி தலைவருக்கு உண்டு.
கொரோனா காலகட்டத்துல கூட vijayakanth அவர்கள் செஞ்ச எவ்வளோ ஒரு நற்செயல்கள் வந்து வெளியில வந்து பேசப்பட்டது இல்லைல்ல சார்.
அதெல்லாம் இருந்ததுமா, அவர் இருந்தவர்லையும் இருந்ததுமா, அவர் போனதுக்கப்புறம் இல்லையே. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
இப்போ வரைக்குமே அவரோட பேர்ல அன்னதானம்லாம் டெய்லியும் கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
காட்டுக்கு பார்க்கலாம். நான் என்னமோ தினம் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். என் கண்ணுக்கு அவங்க சோறு போடுற மாதிரி தெரியல.
நீங்க காலையிலயும் சாயங்காலம் போயிட்டு வரும்போது மத்தியானம் அன்னதானம் போடுறது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
இப்படி சொல்லிட்டீங்கன்னா ரைட்டு. ஏமா அங்கெல்லாம் சோறு போட்டதுக்கான அடையாளமாவது இருக்காது. இப்போ நல்லா க்ளீனாக தொடச்சி விட்ட மாதிரி பல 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 பழம் தர இருக்குது. அங்கே மக்கள் வந்து போனதுக்கான அடையாளத்தையே காணோம். நாங்கள் தினம் தானே பார்க்குறோம், தினம் தானே பார்க்குறோம். ஓ, கோயம்பேடு வழியாக தான் வர்றேன். அந்த பிரிட்ஜ் ஏறி இறங்கின உடனே அது வழியாக தான் போகணும். வேடிக்கை பார்த்துட்டு தான் வர்றேன்.
vijayakanth அவர்களுக்கு அப்படின்றதுக்கான இன்னும் வந்து அந்த பேரும் அந்த மாசும் வந்து கண்டிப்பா குறையல அப்படின்றது வந்து
அவர் ஒரு நல்ல மனிதர். ஒரு சினிமாவில் ஒரு 100 படங்களுக்கு மேலே நடித்தவர்.
அது மட்டும் இல்லாம யூனியன்கள் சார், ஆர்டிஸ்டுக்கான ஒரு யூனியன்கள் ஆகட்டும் சரி, யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவர் வந்து
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். அதைத்தான் சொல்ல வர்ற. அவர் சினிமாவில் பல இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நட்சத்திரங்களை கூட்டிகிட்டு வெளிநாடுகளுக்கு நிறையா பயணங்கள் கூட்டிகிட்டு போய் தமிழ் சினிமாவுக்கு நிறைய இதெல்லாம் பண்ணார்.
இந்த மாதிரிலாம் இப்ப நடக்கிறதே இல்லையே.
அதெல்லாம் இருக்குது, யாரும் இல்லைன்னு.
சினிமாக்காரர்களுக்கு அவர் அதனால தான் அவருக்கு பேரே கேப்டன்.
சார், vijayakanth அவர்கள் இருந்தபோது இந்த தமிழ் சினிமா இருந்த அப்ப இருந்த ஒரு சூழலும் இப்ப இருக்கிற ஒரு சூழலும் நம்ம உண்மையாவே வேறுபடுத்தி பாக்குற மாதிரி தானே சார் இருக்கு.
என்ன என்ன சூழல் என்ன மாதிரி இருக்கு
சார்? அப்ப இருக்கும்போது அவரு ஆர்டிஸ்டுகளுக்கு எவ்வளவு பேர் செஞ்சிருக்காங்க, இந்த மாதிரியான வந்து கலை நிகழ்ச்சிகள் எவ்வளவு பண்ணிருக்காங்க. இப்ப இருக்கிற இப்போ அந்த ஒரு பில்டிங்னு ஒண்ணு கட்டப்படுமா படாதேன்ற இன்னொரு கொஸ்டின் மார்க்ல தானே சார் இருக்கு.
எந்த பில்டிங்கு?
அந்த சினி ஆர்டிஸ்டுக்கான ஒரு
சினி ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் எல்லாம் எம்ஜிஆர் காலத்திலே கட்டிட்டாங்க. அதை இப்போ ரீமாடல் பண்ணுறதுக்கு தான் இவர் ஹெல்ப் பண்ணார். அது இது வரலும் முடியல.
அதுதான் இப்ப வரைக்குமே
10 தடவை மலையாவுக்கும் சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார் கூட்டத்தை. என்ன அந்த பணமெல்லாம் என்னாச்சு?
மக்களுக்காக தானே சார் அது எல்லாமே செஞ்சு.
அது நடிகர்களுடைய இதுக்காகத்தான் வசூல் பண்ணுறதுக்கு தான் போனாங்க. அதுக்கு தான் போனாங்க. என்னத்தை பண்ணாங்க? இவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஊரை சுற்றிவிட்டு, நான் தான் சொன்னேன்னு, துபாய் கலை நிகழ்ச்சி நடந்தபோது நான் ஆப்பிரிக்கா இது ஜாம்பியா நாட்டிலேருந்து வர்றேன். பாம்பே ஏர்போர்ட்டில் 2 நடிகைகள் துபாய் இந்த vijayakanth நடத்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வர்றாங்க. லக்கேஜ் எடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர், அவங்க எக்கானமி பேசஞ்சர், பிரபல நடிகைகள். என்னை பார்த்து தமிழ்நாட்டுக்காரன் என்னை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஏதோ பொறித்திட்டு இருக்குது எவ்வளோ தெரிஞ்சவன் அப்படின்னு நேராக வந்தாங்க. என் கூட பெஞ்சமின் ஒருத்தர் இருந்தார். அவர் சினிமா பார்க்காதவர். ஃபஸ்ட் கிளாஸ் பேசஞ்சர் தானே நீங்கள் அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு. எங்கள் லக்கேஜ் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு போட்டி ஏதோ கொடுப்பாங்க நினச்சிட்டு பார்த்தா என்னென்னமோ கொண்டு வந்துருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ பெரிய சைஸில். இது லக்கேஜ் போடுவாங்களோ என்னமோ அப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்க, லக்கேஜ் போட்டால் நாங்கள் கட்டிடுறோம், எக்கானமி கிளாஸில் இவ்வளோ பர்மிட் பண்ண மாட்டாங்க அப்படின்னாங்க.
ம்.
சரின்னு சொல்லிட்டு இது பண்ண அக்செப்ட் ஆகிடுச்சு. நாங்கள் 2 பேர் இருந்தாலும் அக்செப்ட் ஆகிடுச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ தான் அவர் பெஞ்சமின் கேட்டார், யார் 2 பொண்ணுங்க உங்களுக்கு அவ்வளோ உரிமையாக வந்து உங்கள்கிட்ட யாருன்னு தெரியாத? தெரியலீங்களா, சினிமா நடிகைகள் ஆக்ட்ரஸ் இவங்க அப்படின்னு. அதே தெரியல. அவ இங்கே வந்து நான் அதான் உங்களுக்கு முதல்ல இந்த கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து ஏன்னா எப்பவும் வராத என் மனைவி வந்து ஏர்போர்ட்டில் வந்து என்னை ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அந்த டைமு எல்லாரும் போகிறாங்க, நான் மாத்திரம் நானும் இவரும் வரவே இல்லை. என்னடான்னு பார்த்தாக்க இந்த லக்கேஜ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ லேட்டாச்சு. இவ்வளோ சாமானாக வாங்கிட்டு வந்தாங்க, என்னது இல்லை எல்லாம். அவங்கள பார்த்தோன்னே இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இவளுங்களை எப்படி நீங்கள் பார்த்தீங்க, ஆப்பிரிக்காக்குள்ளே போகிறதா சொன்னீங்க, இவளுங்களுக்கு ஐயோ ஏர்போர்ட்டில் பாம்பேல மீட் பண்ணுறது அவ்வளோ சேர்ந்து குடும்பம் டைவர்ஸ் வரலும் போயிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளோ துபாயிலேருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கான பரிசு பொருள்களை எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுதான் நடந்தது. இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் வெளிநாடுகள் நடத்துனதுல இந்த இவங்களுக்கு அந்த ஊர்க்காரர்களை நல்லா போட்டு நல்லா மொட்டை அடிச்சுட்டு வந்தாங்க. இதெல்லாம் சொன்னால் அப்புறம் கேஸுக்கு போயிடுவாங்க. அதனால் வம்பு.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லா விஷயமும் ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.